வந்தே மாதரம். இது தினமணி தலையங்கம் தொண்ணூற்றி எட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு முப்பது பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு காங்கிரஸ் எழுச்சி. இது வந்து சோனியானால தான் இந்த வெற்றிலாம் கிடைச்சதுன்னு சொல்லி காங்கிரஸ்காரங்க ஆட்டம் போடுறானுங்க. அப்படிலாம் கிடையாது, பாஜகவுடைய எதிர்ப்பு வாக்குகள் சிதறாமல் காங்கிரஸுக்கு கிடைத்திருக்கிறது அப்படின்னு சொல்லி தினமணி தலையங்கம் எழுதியிருக்கு. ஆனாலும் அன்னை சோனியா தான் காரணம்னு சொல்லி சந்திராசாமி வாய் திறக்க மாட்டானுங்க, அன்னை சோனியா அன்னையா சோனியான்னு சொல்லி டான்ஸ் ஆடுவானுங்க. இது வந்து தொண்ணூற்றி எட்டு. அப்புறம் நம்ம நரேந்திர மோடி, அப்போ குஜராத் சீஃப் மினிஸ்டர். இது வந்து நாலு மூணு ரெண்டாயிரத்தி பதிமூணு. அப்போ மன்மோகன் சிங் ஆட்சி. காங்கிரஸ் மீது நரேந்திர மோடி கடும் தாக்கு, ஒரு குடும்பத்துக்காக தேசத்தின் நலனை தியாகம் செய்து விட்டது அப்படின்னு சொல்லி யார்கிட்டயோ கையை தூக்கி நிற்கிறாரு. யார்கிட்டயோ கையை தூக்கினார். கடும் தாக்கு காங்கிரஸ் மீது நரேந்திர மோடி கடும் தாக்கு, ஒரு குடும்பத்தின் நல தே ஒரு குடும்பத்துக்காக தேசத்தின் நலனை தியாகம் செய்து விட்டது அப்படின்றார். அப்புறம் தேசத்துக்காகவே பிறவி எடுத்து இத்தாலியிலேருந்து எல்லா தொழிலையும் விட்டுட்டு, பெரிய பெரிய கோடீஸ்வர தொழிலெலாம் விட்டுட்டு இந்தியாவுக்கு வந்து இந்தியாவை காப்பாற்றுறதுக்காகவே வந்திருக்காங்கல்ல சோனியா. பதினேழு பதினெட்டு தேதிகளில் எதிர்கட்சிகளின் கூட்டம். இது வந்து ரெண்டா பதினேழு ரெண்டாயிரம் பதினேழு பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாலை மலர். அதில் இருபத்தி நாலு எதிர்கட்சி தலைவர்களுக்கு சோனியா விருந்து கொடுக்கிறார். பாராளுமன்ற தேர்தலுக்கு காங்கிரஸை தயார்படுத்துகிறார். இது இது வந்து ஒம்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு காங்கிரஸ் குடும்ப அரசியல். பிரணாப் முகர்ஜி சரத்பவார் பிரதமர் வாய்ப்பை பறித்தது பிரதமர் மோடி கருத்து. பிரதமர் மோடிக்கு வேறு வேலையே கிடையாது. சரத்பவார் பிரதமர் பதவியை பறிச்சா என்ன, பிரணாப் மோடி பிரதமர் பதவியை பறிச்சா இவருக்கு என்ன, இவர் ஏன் கவலைப்படுறாரு இதை பற்றி? ரைட்டு. அப்புறம் எதிர்கட்சிகள் இன்றைய நிலத்துக்கு எதிர்கட்சிகள் இன்றைய நிலைக்கு காங்கிரஸே காரணம். மோ பிரதமர் மோடி காட்டமான தாக்கு, எதிர்கட்சிகளிடம் பதிலடி. மாலை முரசு ஆறு ரெண்டு ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இதெல்லாம் வேணாம் மிஸ்டர், என்ன மிஸ்டர் நீங்கள். இது வந்து ரெண்டாயிரத்தி நாலு பேப்பர் டிசம்பர் இருபத்தி நாலு. சந்திராசாமி வெளிநாட்டு பயணம், சிபிஐ எதிர்ப்பால் போர் தடை. ராஜீவ் காந்தி ராஜீவ் கொலையில் காங்கிரஸ் தலைவர்கள் பெயர்களை வெளியிட தாதா தயார் அப்படின்னு சொல்லி இது வந்து நிறையா எங்கள் எங்ககிட்ட புட்டி நிறையா எவிடன்ஸ் இருக்குது, அதனால் சந்திராசாமி வெளிநாட்டு போகக்கூடாது, வெளிநாட்டு போனால் வரமாட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு நீதிமன்றத்தில் சிபிஐ சொல்லிச்சு. இந்த விஷயத்தை ஏன்னு கேளுங்க மிஸ்டர் மோடி, மிஸ்டர் மோடி மோடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் விசாரி விசாரணை விசாரிச்சை பண்ணிவிட்டு கடைசியில் அந்த வழக்கை மூடிட்டார் நம்ம அமித்ஷா. நான் ஒரு பெட்டிஷன் போட்டேன், மார்கரெட் ஆல்வா மிகப்பெரிய பொய் சொல்லியிருக்கிறாங்க, ராஜீவ்காந்தி தமிழக டூர் ப்ரோக்ராம் பற்றி மிகப்பெரிய பொய் சொல்லியிருக்காங்க, அந்த அம்மாவை விசாரிங்க அப்படின்னு சொல்லி ஒரு பெட்டிஷன் போட்டேன். உடனே அவர் க்ளோஸ் பண்ணிட்டார்.
உடனே சோனியா என்ன பண்ணாங்கன்னா, ஏய் என்ன ஆள் மேலே பெட்டிஷனா போடுங்க பெட்டிஷன் தபா, நான் அவளை துணை துணை ஜனாதிபதி வேட்பாளர் நிறுத்துறாமா அப்படின்னு சொல்லி துணை ஜனாதிபதி வேட்பாளர் அந்த அம்மா ஓய்வு அரசியலேருந்து ஓய்வு பெற்று ரெண்டாயிரத்தி பதினாறில் பெங்களூரில் செட்டில் ஆகிடுச்சு. கரேஜ் அண்ட் கமிட்மெண்ட்னு ஒரு புக் எழுதி மாட்டிக்கிச்சு. அது அதில் தான் பொய்யான தகவல் சொல்லி மாட்டிக்கிச்சு. ஏன்னா மே மாதம் பதினாலாம் தேதி அந்த அம்மா தான் மரகதத்துக்கு ஃபோன் பண்ணி மீட்டிங் ஏற்பாடு பண்ணி ரெண்டு தடவை சொன்னது அப்படின்னு சொல்லி பொன் கிருஷ்ணமூர்த்தின்னு சொல்லி ஒரு கட்சிக்காரர் சொன்னார் என்கிட்ட. ஆனால் அந்த அம்மா புக்கில் மே மாதம் இருபதாம் தேதி தான் தலைவர் தன் கைப்பற்றி எழுதின டூர் ப்ரோக்ராமை எங்களுக்கு கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணியிருக்கு. இதில் என்ன கூத்துன்னா, மார்கரெட் ஆல்வா தான் சிபிஐக்கு மந்திரி, ராஜீவ்காந்தி கொலை வழக்கு விசாரணை சிபிஐக்கு மந்திரி. அந்த அம்மா எங்கள் ஆஃபீஸுக்கெல்லாம் வந்தாங்க. ஆனால் அந்த படத்தை அவங்க புக்கில் போட்டுக்கல. அதனால் ஐயா மோடி, இதை சும்மா காங்கிரஸ் குடும்ப அரசியல் காங்கிரஸ் குடும்ப அரசியல் புலம்புனா போகாது, ஏன் சந்திராசாமியை பிடிக்கவில்லை அப்படின்னு ஒரு கேள்வி கேளுங்க. ஜெய்ஹிந்த்.